இன்றைக்கி நம்ம சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஜூஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மஸ்க் மெலன் எடுத்திருக்கேன். இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். எல்லா சீட்ஸுமே எல்லாம் எடுத்துருங்க. இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவைக்கேற்ப சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஐஸ் க்யூப்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ காய்ச்சி ஆற வச்சுருக்க திக்கான பால் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம கிளாஸில் மாற்றி வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட நட்ஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே குடித்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான மஸ்க்மெலன் ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். இந்த அடிக்கிற வெயிலுக்கு நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you.